Krishnagiri மாவட்டம் ஊத்தங்கரை அருகே உள்ள ஆனந்தூரில் 11ஆம் நூற்றாண்டு கல்வெட்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அந்த கல்வெட்டில் உள்ள தகவல் என்ன? விரிவாக பார்க்கலாம். சென்னை உலகத் தமிழாராய்ச்சி நிறுவனத்தில் பயிலும் ஆய்வு மாணவரான செல்வகுமார் மற்றும் அவரது சகோதரர் எழில் வளவன் ஆகியோர் அளித்த தகவலின் அடிப்படையில் அந்நிறுவனத்தில் தொல்லியல் மற்றும் கல்வெட்டியல் பயிற்றுனரும் தொல்லியல் ஆய்வாளருமான ஜீவா மற்றும் ஆய்வு மாணவர்கள் அந்த பகுதியில் கள ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது மண்ணில் புதையுண்ட நிலையில் காணப்பட்ட ஒரு கல்லினை அந்த ஊர் மக்களின் உதவியுடன் JCB எந்திரம் கொண்டு மீட்டெடுத்தனர். அந்த கல்லை சுத்தம் செய்து கல்வெட்டினை படியெடுத்து ஆய்ந்து பார்த்தனர். 4 அடி அகலமும் 5 அடி உயரமும் கொண்ட கல்லின் மேல் பகுதியில் திருமகள் உருவமும் வலது இடது புறங்களில் முறையே சூலம் மற்றும் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களும் காணப்படுகின்றன. 13 வரிகளை கொண்ட அந்த கல்வெட்டு ஸ்வஸ்தி ஸ்ரீ குலோத்துங்க சோழ தேவருக்கு யாண்டு 15 என்று தொடங்குகிறது. சுங்கம் தவிர்த்த சோழன் என்று அறியப்படும் முதலாம் குலோத்துங்க சோழனின் 15வது ஆட்சியாண்டை சேர்ந்த கிபி 1085ஆம் ஆண்டு கல்வெட்டாக இது கருதப்படுகிறது. ஆனந்தூரில் சித்திரமேழி பெரிய நாட்டார் என்ற பெரு வணிக குழுவினரால் கட்டப்பட்ட தான் தோன்றி ஈஸ்வரர் என்ற சிவன் கோயிலுக்கு வழிபாட்டு தானமாக விளக்கெரிக்க எண்ணெய், நெல், பந்தங்கள் போன்றவற்றிற்காக பொன் தானமாக வழங்கப்பட்டதை இந்த கல்வெட்டு குறிப்பிடுகிறது. கல்வெட்டின் இறுதி பகுதியில் இந்த தானத்திற்கு தீங்கு விளைவிப்போர் கங்கை கரையில் காராம்பசுவை கொன்ற தோஷத்திற்கு ஆளாவர் என்று குறிப்பிடுகிறது. 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த சோழர்கால கல்வெட்டில் வழங்கப்பட்டு வரும் anandur என்ற பெயரிலேயே 900 ஆண்டுகளை கடந்தும் அதே பெயரிலேயே இந்த ஊர் வழங்கப்பட்டு வருவது சிறப்புக்குரிய ஒன்றாக கருதப்படுகிறது. மேலும் இந்த ஊரின் பிடாரியம்மன் கோயில் அருகில் வீரர்கள் கையில் வில் ஏந்தியவாறு புடைப்புச் சிற்பத்துடன் கூடிய 2 நடுகற்கள் மண்ணில் புதையுண்ட நிலையில் காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டை தொல்லியல் மூதறிஞர் பூங்குன்றனிடம் காண்பித்த போது கல்வெட்டு செய்தியை ஆய்ந்து உறுதி செய்தார். இந்த பகுதியில் சித்திரமேழி பெரிய நாட்டார் என்ற வணிக குழு கோயில் கட்டியதை குறிப்பிடும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கல்வெட்டு இது என்றும் அவர் தெரிவித்தார்.